ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு வழங்கும் படித்து வேலையற்ற இளைஞர்களுக்கு மூன்று லட்ச ரூபாய் வரைக்கும் தராங்க தமிழக அரசாங்கம். இதை எப்படி வாங்குவது, முதல்வர் மருந்தகம் அமைப்பது எப்படி, இதுதான் இந்த டீட்டெயில் தான் பார்க்க போகிறீங்க. முதல்வர் மருந்தகம் medical shop, government medical shop நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த மெடிக்கல் ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி ஃபார்ம் டி ஃபார்ம் முடிச்சவங்க தான் அப்ளை பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒன்றும் ரூல்ஸு கிடையாது. அவங்களோட அப்ரூவ்டோட நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். இதற்கான நாலேஜ், ட்ரைனிங் எல்லாமே கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு மூன்று லட்ச ரூபா வரைக்கும் கடன் தராங்க. ஒன்றரை லட்ச ரூபா மருந்தும், ஒன்றரை லட்ச ரூபா பார்த்தீங்கன்னாக்கா அந்த மெடிக்கல் ஷாப்பு அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்களோ, கவர்மெண்ட் எப்படி கொடுத்துருக்காங்களோ அந்த ஃப்ரேமில் நீங்கள் அமைக்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மொத்தம் ஆயிரம் மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ண போகிறாங்க தமிழ்நாடு முழுவதும். இருக்கிற இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் முடிய இருக்கும் ஒரு சூப்பரான திட்டம் தான். இந்த திட்டத்தை பற்றி இப்போ தான் தெரிஞ்சது, அதனால் உடனடியாக வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள முதல்வர் மருந்தகம் அமைப்பதற்காக இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்று விழுப்புரம் மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் பெரியசாமி தெரிவித்தார். அதே நேரம் மக்கள் மருந்தகம் அமைக்க எப்படி விண்ணப்பிப்பது, என்னென்ன நன்மைகள், அரசு தரும் மானியங்கள் என்பதையும் விரி விவரித்து கூறியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விண்ணப்போருக்கு மூன்று லட்சம் வரைக்கும் வழங்குறாங்க தமிழக அரசாங்கம். பி ஃபார்ம் டி ஃபார்ம் படித்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் முதல்வர் மருந்தகம் அமைப்பதற்கு என்ற இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம். இத்திட்டத்தில் எப்படி இணைவது என்பது குறித்து விழுப்புரம் அரசு அதிகாரி விளக்கம் அளித்துள்ளார் சொல்லி கொடுத்திருக்காங்க. தமிழக முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ப ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு உரையில் பொது பெயரில் ஜெனரிக் மருந்துகளை பிற மருந்துகளை குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்கும் செய்யும் வகையில் முதல் கட்டமாக ஆயிரம் எண்ணிக்கையில் முதல்வர் மருந்தகம் தொடங்கப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படி முதல்வர் மருந்தகம் அமைக்க விருப்பமுள்ள பி ஃபார்ம் டி ஃபார்ம் சான்று பெற்றவர்கள் அல்லது அவர்களின் ஒப்புதலுடன் தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் முதல்வர் மருந்தகம் அமைக்க அவங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க. என இணையம் மூலமாக விண்ணப்பிக்கலாம். முதல்வர் மருந்தகம் அமைக்க விருப்பம் உள்ள முனைவோர் விருப்பமுள்ள வினையோர்களுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் தான் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் இருபதாம் தேதி தான் லாஸ்ட் டேட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல்வர் மருந்தகம் அமைக்க விருப்பம் உள்ளவர்களுக்கு நூற்றி பத்து சதுர அடி குறையாமல் சொந்த இடம் அல்லது வாடகை இடம் இருக்க வேண்டும். சொந்த இடம் எனில் அதற்கான சான்றிதழுக்கான சொத்து வரி அல்லது குடிநீர் வரி ரசீது மற்றும் மின் இணைப்பு ரசீது, வாடகை அப்படி இல்லைன்னா வாடகை இடமெனில் இடத்திற்கான உரிமையாளரிடமிருந்து ஒப்பந்த பத்திரம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழக இது மானியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருந்தகம் அமைக்கும் தொழில் முனைவோருக்கு அரசு மானியம் மூணு லட்சம் இரண்டு தவணைகளாக ரொக்கமாகவும் மருந்துகளாகவும் வழங்கப்படும். தொழில் முனைவோருக்கு முதல் மருந்து அமைப்பதற்கு கூடுதல் நிதியும் தேவைப்படும் நிலையில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் கடனும் பெற வழிகளை செய்யப்பட்டுள்ளது. தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்கள் பயிற்சி அளித்து முதல் தவணை மானிய தொகையாக ஒன்றரை லட்சம் உடனடியாக விரி விடுவிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பிஃபார்ம் டிஃபார்ம் இல்லாதவங்களும் விண்ணப்பிக்கலாம். அவங்க விண்ணப்பித்த உடனே அவங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. பயிற்சி முடித்த உடனே உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் ரொக்கமாக கட்டு கொடுப்பாங்க. அந்த ரொக்கத்தை வச்சு நீங்கள் அந்த கடையை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க கொடுத்துருக்க ஃப்ரேம்லாம் நீங்கள் ரெடி பண்ணணுன்றாங்க. அடுத்ததாக முதல்வர் மருந்து அமைக்க தேர்வு செய்யப்படும் தொழில் முனைவோர் முதல்வர் மருந்தகத்துக்கு உட்கட்டமைப்பு வசதிக்கான ரொக்க குளிர்சாதன பெட்டி, ஏசி மற்றும் மருந்து அமைப்பதற்கான பெட்டிகள் நிறுவனம் வேண்டும். இதன் பின்னர் இறுதிக்கட்ட மானியமாக ஒன்றரை லட்சம் மதிப்புக்கு மருந்துகளாக வழங்கப்படும். விற்பனை ஏற்ற ஊக்கத்தொகை வழங்கும் வழிகளையும் செய்யப்படும் என்றவர் கூறியிருந்தாங்க. இதுதான் தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்கிற ஒரு சூப்பரான திட்டம். முதல்வர் மருந்தகம் அமைப்பதற்கு பிஃபார்ம் டிஃபார்ம் மட்டும் தான் படித்தவங்க தான் அப்ளை பண்ண முடியும். நான் டிகிரி படிச்சிருக்கேன் சார், நான் வேலை இல்லை சார், நான் அப்ளை பண்ண முடியும்? கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். உங்கள் பகுதியில் யாராவது பிஃபார்ம் டிஃபார்ம் முடிச்சிருக்கவங்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் இந்த மாதிரி நீங்கள் வச்சு நடத்துறதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நீங்களும் அப்ளை பண்ண முடியும். இதுதான் அவங்க கொடுத்துருக்க டபுள் டீட்டெயில்டான ரிப்போர்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.